மாநிலங்களுக்கான நிதியை குறைக்க நடக்கும் முயற்சிகளை அரசு அதிகாரி ஒருவரே முதல் முறையாக ஒப்புக்கொண்டிருப்பதன் காரணமாக கடும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. நிதி ஒதுக்கீடு குறைக்கப்படுவதாக பல்வேறு மாநிலங்கள் புகார் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அரசு அதிகாரியின் தகவலால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் பல்வேறு உண்மைகளை பல கட்டங்களாக மூடி மறைத்த பிறகே பட்ஜெட் வெளியிடப்படுகிறது என்றும் பி we are Subramaniam கூறியுள்ளார். இந்திய அரசின் வரவு செலவு கணக்குகள் வெளிப்படையாக இருந்தால் அரசின் உண்மை நிலை தெரிந்துவிடும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள தகவல் பற்றி சர்வதேச செய்தியாளர்கள் அமைச்சகத்திற்கு தகவல் தரவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய வரிகளில் மாநிலங்கள் பெறும் பங்கை முப்பத்தி இரண்டிலிருந்து நாற்பத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்ற பரிந்துரையும் வழங்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு கார்த்திகேயன். மாநில அரசுகளுக்கான அந்த நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது குறைக்கணும் அப்படின்ற முயற்சியில மறைமுகமா பிரதமர் ஈடுபட்டார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
வணக்கம்.
எப்படி பார்க்கறீங்க இந்த குற்றச்சாட்டு?
இது வந்து இவ்வளவு நாள் குறிப்பாக எதிர்கட்சிகளும் அல்லது பல்வேறு மாநிலங்களும் ஆளும் மோடி அரசிற்கு எதிராக வைக்க வைக்கக்கூடிய விமர்சனங்களை இருக்கக்கூடிய உண்மை தன்மையை நிரூபிக்கக்கூடியதாகவும் தொடர்ந்து அதை மறுதளித்து இல்லை என்று மறுத்து வந்த ஒன்றிய அரசு, குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள், அதே போல ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வைத்த சாக்கு போக்குகள் மற்றும் பொய்களை எல்லாம் அம்பலப்படுத்தும் விதமாகத்தான் இந்த செய்தி வந்திருக்கிறது. இது என்னன்னா, அடிப்படையிலேயே இந்த அந்த செயல், அந்த செய்தி, அந்த செய்தியில் கூறப்பட்டிருக்கக்கூடிய அல் ஜசீரா கட்டுரையில் கூறப்பட்டிருக்கிற அந்த செய்தியில் கூறப்பட்டிருக்கிற விஷயம் என்பது அடிப்படையில் சட்டத்துக்கு புறம்பானது என்பதும் கூட. என்னால் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் விதி முப்பத்தொன்பதின் அடிப்படையில் தான் இந்த அர நிதிக்குழு என்பது உருவாக்கப்படுகிறது. அது ஒரு தன்னாட்சி அதிகாரம் பொருந்திய அமைப்பு. ஒவ்வொரு நிதிக்குழுவுக்கும் ஒரு ஐந்து ஆண்டு காலம் இருக்கும். அவர்கள் பரிந்துரை அளிப்பார்கள். அவர்கள் வந்து இம்மாநிலங்களுக்கு எவ்வாறு நிதிகளை பகிர்ந்தளிக்க வேண்டும் ஒன்றிய அரசின் நிதியிலிருந்து, வரி வருவாயிலிருந்து என்று பரிந்துரைகளை அளிப்பார்கள். அதை ஒன்று ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை நிராகரிக்கலாம். அதுபோல நிராகரிக்கும் பொழுது வந்து ஒரு புதிதாக அந்த நிதிக்குழுவை வந்து மாற்றி அமைக்க வேண்டும். இதுபோல வந்து இதுக்கு முன்பு வந்து ஒரே ஒரு முறை மட்டும்தான் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி வந்து இதுவரைக்கும் நிராகரிக்கப்பட்டதில்லை. ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் தான் நிதி பகிர்ந்தளிக்கப்படும். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி பதினாலு காலம் என்பது மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த அந்த முதல் ஆண்டு. அதற்கு அந்த நிதிக்குழு வந்து இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முன்னாள் ஆர்பிஐ ஆளுநர் ஒய் வி ரெட்டி தலைமையில் மன்மோகன் சிங் ஆட்சியினுடைய கடைசி ஆண்டில் வந்து கடைசி ஆண்டுக்கு முந்தைய ஆண்டில் உருவாக்கப்படுகிறது. அந்த ஒய் வி ரெட்டி தலைமையிலான நிதிக்குழுவோடு இருந்தால் மோடி ஆட்சி அவர்களுக்கு பிரதமராக மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு முன்பாக இந்த நிதிக்குழு வந்து அந்த பரிந்துரை அளிக்கிறது. அதில் வந்து அவர்கள் முப்பத்தி ரெண்டு சதவீதமாக பகிர்ந்தளிக்கக்கூடிய வரி வருவாயை வந்து மாநிலங்களுக்கு அளிக்கக்கூடிய வரி வருவாயை முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் நீங்கள் சொன்னது போல உயர்த்த வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கிறார்கள். அதை வந்து குறைக்க வேண்டும் என்று மறைமுகமாக பேரம் நடத்தியிருக்கிறார். அதற்கு சட்டத்திலே இடமில்லை. அதை வந்து இந்த அவர் எப்படி பேரம் வந்து ஒய் வி ரெட்டி அவர்களுடைய உடன் நடத்தினார் பிரதமர் மோடி நேரடியாக, அதே போல் அந்த பேரம் நடத்தும் பொழுது அதில் ஒன்றிய நிதி அமைச்சகத்தை சேர்ந்த நிதியமைச்சரோ இல்லை யார் எந்த ஒரு அதிகாரிகளும் சம்பந்தப்படவில்லை. நேரடியாக நிதிக்குழுவோடு பிரதமரே வந்து பேரம் நடத்தி இருக்கிறார், ஒய் வி ரெட்டியோடு நடத்தி இருக்கிறார். அதற்கு லயசன், அதாவது ஏற்பாடு செய்யக்கூடிய அதிகாரியாக இன்னொரு அதிகாரியாக இருந்தவர் தான் இந்த பி we are Subramaniam. அது இன்றைய நிதி ஆயோக், அதாவது திட்டக்குழுவை கலைக்கப்பட்டு அதன் முன்னொரு பெயரில் உருவாக்கப்பட்ட அந்த நிதி ஆயோக், மோடி அரசால் உருவாக்கப்பட்ட நிதி ஆயோக்கினுடைய செயல் தலைமை செயல் அதிகாரியாக இன்று இருக்கக்கூடிய திரு பி we are Subramaniam அன்று அவர் பிரதமர் அலுவலகத்தில் இணை செயலாளராக பணியாற்றி இருந்திருக்கிறார். ஸோ இவர்கள் மூணு பேருக்கு இடையில் மட்டுமே வந்து மூணு பேர் இருக்கும் இடத்தில் மட்டும்தான் வந்து அந்த பேரங்கள் நடைபெற்றிருக்கிறது. அன் அதிகாரப்பூர்வமற்ற அன்அபிஷியலாக இந்த பிரதமரும் நிதிக்குழுவினுடைய தலைவரோடு வந்து பேரம் நடத்தி இருக்கிறார். மாநிலங்களுக்கு அளிக்கக்கூடிய நிதி பகிர்வை வந்து குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் அதை திட்டவட்டமாக அவர் மறுத்துவிட்டதால் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த ஆண்டிற்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தாக்கல் செய்த முதல் முழுமையான பட்ஜெட்டை கடைசி இரண்டு மணி இரண்டு நாட்களில் நாற்பத்தெட்டு மணி நேரங்களில் அவசர கதியில் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதையும் அவர் அம்பலப்படுத்தியிருக்கிறார். ஏனால் இவர் வந்து இவர் ஏற்றுக்கொள்வார் என்ற அடிப்படையில் பட்ஜெட்டை வந்து அவர்கள் தயார் செய்திருக்கிறார்கள். ஆனால் மாறாக அவர் நிதிக்குழுவின் தலைவர் ஒய் வி ரெட்டி திட்டவட்டமாக வந்து பிரதமரின் கோரிக்கையை மறுத்துவிட்டதனால் கடைசி இரண்டு நாட்களில் அவசர கதியில் வந்து அந்த பட்ஜெட், முழுமையான பட்ஜெட் தயார் செய்யப்பட்டது. அதற்காக வந்து அதை அந்த மாநிலங்களுக்கு நிதிக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய அதை வந்து அதிகப்படுத்த வேண்டிய காரணத்தினால் ஒன்றிய அரசின் சார்பாக செய்யக்கூடிய செலவினங்களை குறைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதனால் குறிப்பாக ஒரு சில அமைச்சகங்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை, அந்த துறைக்கு வந்து ஒழுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியின் அளவை வந்து ஏறக்குறைய பாதி அளவாக குறைத்திருக்கிறார்கள் அப்படின்றதையும் வந்து அவர் அந்த பேட்டி அந்த பேச்சில் வந்து அம்பலப்படுத்தியிருக்கார். இந்த எல்லா தகவலையும் பி we are Subramaniam அவர்கள் Centre for Social and Economic Progress என்ற தனியார், அதாவது அரசு சாராத தனியார் ஒரு வல்லுநர்களை கொண்ட ஒரு அமைப்பு, அந்த சிஎஸ்ஆர் எல்லாம் இருக்கக்கூடிய சென்டர் ஃபார் எக்கனாமிக் ஸ்டடி எல்லாம் இருக்கும் இல்லையா, அது போன்ற ஒரு அமைப்பினுடைய சமீபத்தில் நடந்த ஒரு செமினாரில் இந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அது பெரிய அளவிற்கு அப்பொழுது பெரிய பேசுபொருளாக.
கருத்துக்களுக்கு நன்றி திரு கார்த்திகேயன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.